ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளிச் செய்த திருமாலை. இது 22வது பாசுரம். பேசிற்றே பேசலல்லால் பெருமை ஒன்று உணரலாகாது, ஆசற்றார் தங்கட்கல்லால் அறியலாவானும் அல்லன், மாசற்றார் மனத்துளானை வணங்கி நாம் இருப்பதல்லால் பேசத்தான் ஆவதுண்டோ பேதை நெஞ்சே நீ சொல்லாய். பேசிற்றே பேசல்லால் பெருமை ஒன்று உணரலாகாது, ஆசற்றார் தங்கட்கு அல்லால் அறியலாவானும் அல்லன், மாசற்றார் மனத்துளானை வணங்கி நாம் இருப்பதல்லால் பேசத்தானாவதுண்டோ பேதை நெஞ்சே நீ சொல்லாய். ஆசற்றார் தங்கட்கல்லால் அறியலாவானும் அல்லன், மாசற்றார் மனத்துடானை. அதாவது ஆசற்றார் ஆசை, உலக விஷயங்களிலிருந்து ஆசையை நீக்கி அவர்களுக்கு அல்லால், அவர்களைத் தவிர மற்றவர்களால் அவனை அறிந்து கொள்ள முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது. அப்படி அதான் அல்ல அப்படிலாம் நினச்சிட்டு இருக்கா. இது மாதிரி எல்லா ஆசையும் விட்டு விட்டால் பெருமானை சேவிக்கலாம், பெருமானை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி மாசற்றார் மனத்துளானை, மாசில்லாத மனத்தில் உள்ள மனமுடையோர்கள் உள்ளத்தில் இருப்பவனை. பெருமாளோட ரெண்டு குவாலிஃபிகேஷன் சொல்கிறேன். அதாவது ஆசையெல்லாம் நான் விட்டுட்டேன், பெருமானை என்னால் அறிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் அவன் மாசற்ற மனத்துடையவர், மனத்தில் இருக்கிறான். அவனை பேசிற்றே பேசலாம். என்ன திருப்பி திருப்பி பேசிகிட்டு இருப்போம். இல்லை பெரியவார்கள் சொன்னதெல்லாம் திருப்பி திருப்பி சொல்லிகிட்டு இருப்போம். விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லுவோம், இந்த காலத்தில் பாசுரங்கள் சொல்லுவோம், திருவாய்மொழி சொல்லுவோம், திருப்பாவை சொல்லுவோம். இப்படியெல்லாம் பேசிற்றே முன்னாடி பேசினதே தான் நாம் பேசிகிட்டு இருப்போமே ஒழிய அவனுடைய பெருமை ஒன்று உணரலாதாது. அவனுடைய பெருமையெல்லாம் நம்மால் முழுதாக உணர முடியாது. ரெண்டு வார்த்தை புரிஞ்சா அவங்களுக்கு. ஆசையிட்டவர்கள், ஆசையை விட்டவர்கள் அவர்களால் அறிய முடியும் என்றும் சொல்ல முடியாது. அவன் மாசற்ற மனத்துடையோர்கள் மனத்தில் இருக்கிறான். அவனை நம்ம பேசிற்றே பேசலல்லால், அப்படி பேசுகிறத தவிர்த்து நம்மளால் அவனுடைய பெருமையை முழுதாக உணர முடியாது.
நாம் என்ன பண்ணலாம்? அவனை வணங்கி நாம் இருப்பதல்லால், அவனை நாம் வணங்கி தான் வணங்கிட்டு இருக்க முடியும், அவ்வளோதான். பேசத்தான் ஆவதுண்டோ. சரி, பெரியவாள்லாம் நிறைய எழுதியிருக்கா, ஆம்பளை இதாக ஸ்பெஷலாக எழுதலாமோ அப்படின்னா அது நடக்காது. நம்மளுடைய ஞானம் கம்மி. பேதை நெஞ்சே நீ சொல்லாய். ஆனால் பேதை நெஞ்சே தன்னோட நெஞ்சோட பேசுகிற நீ இதுக்கு இதனுடைய என்னுடைய கருத்து என்ன அப்படின்னு மனசுட்ட கேட்குற மாதிரி இருக்கு. உங்களுக்கு புரியுறதவங்களுக்கு பெருமானுடைய பெருமையை நாம் முழுதாக பேச முடியாது. அதே மாதிரி அவனை அறிய முடியாது. ஒரே ஒரு விஷயந்தான் தெரியும் அவனை பற்றி, மாசற்றார் மனத்துளான் அவன். அவனை நாம் என்ன பண்ண முடியும்? மற்றவா பேசினது தான் திருப்பி திருப்பி பேச முடியும். அதே மாதிரி பெருமாளை விழுந்து சேவிக்க முடியும். நம்மளால் ஏதாவது புதுசாக சொல்ல முடியுமோன்னா முடியாது அப்படின்னு நெஞ்சக்கிட்ட சொல்கிறாருன்னு புரிஞ்சுக்கலாம். அவசரம் முடிக்கலாமா? பேசிற்றே பேசலல்லால் பெருமை ஒன்று உணரலாகாது. ஆசற்றார் தங்கட்கு அல்லால் அறியலாவானும் அல்லன். மாசற்றார் மனத்துளானை வணங்கி நாம் இருப்பதல்லால் பேசத்தானாவதுண்டே பேதை நெஞ்சே நீ சொல்லாய். இந்த வணங்கி நாம் இருப்பதல்லால் அப்படின்னு பெருமாள் கோயிலுக்கு போகிறது, பெருமாளை சேவிக்கிறது, முடிஞ்சால் நம்மால் என்ன பெருமானுக்கு கைங்கரியம் பண்ண முடியுமோ அதை செய்ய முடியும். இதை தவிர்த்து நம்மால் அவனை புகழ்ந்து பேச முடியாது அப்படின்னு முடிக்கிறார்கள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.